உங்களிடத்தில் இருந்த அந்த மனைவிமார்கள் என்ன எதிர்பார்க்கிறார்கள் தெரியுமா? நீங்கள் அவர்களுக்கு எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். இது எப்போதும் பாசத்தையே காட்ட வேண்டும் என்று விரும்புவார்கள். நீங்க உங்களை பார்த்து கணவரே நான் உங்களை நேசிக்கிறேன்னு சொல்றதை விரும்பவே மாட்டீங்க. ஆனால் மனைவி 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா அதை எதிர்பார்த்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க அழகா இருக்கணும்னு நீங்க சொல்லிக்கிட்டே இருக்கணும். அவங்க அழகா இல்ல அழகா இருக்கணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கணும். உண்மையை நம்ம எதிர்பார்க்க மாட்டோம். அதை ஆண்கள் எதிர்பார்க்க மாட்டாங்க. ஆனா பெண்கள் சொல்ல வேண்டும் என்பதை எதிர்பார்ப்பாங்க. அதை சொல்லிக்கிட்டே இருங்க. வீட்டுக்கு போறீங்களா அல்லது தூரமா போறீங்களா, ஒரு மெசேஜ் அனுப்புங்க, I love யூன்னு சொல்லி. என்ன இருக்கு மனைவிக்கு I love you சொல்றது வெக்கமா? ஹராமா? ஹலால். நான் திடீர்னு இப்ப அனுப்புனீங்கன்னா சந்தேகப்படுவாங்க, யாருக்கோ அனுப்புறதை நமக்கு அனுப்பிட்டாங்களோ. அதனால அந்த உறவு பரிமாற்றம் என்பது ஆரம்பத்திலிருந்து அன்போடு பாசத்தோடு இருக்க வேண்டும். நான் கவனிக்கிறேனா, நல்லா கவனிக்கிறாரா, நான் நல்லா கவனிக்கிறேனா, நல்லா சமைக்கிறேனா நினைச்சுக்கிட்டே.